திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் 195, தக்ஷகாண்டம், வள்ளியம்மை திருமணப் படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் 6 காண்டங்களில் ஆறாவது காண்டமான நிறைவு காண்டமான தக்ஷகாண்டத்தில் இருக்கின்ற 24 படலங்களில் நிறைவு படலமாக 24வது படலமாக வள்ளியம்மை திருமணப் படலம் அமைந்திருக்கின்றது. தமிழில் இருக்கின்ற சைவ புராணங்களிலே பெரிய புராணம், கந்தபுராணம், திருவிளையாடல் புராணம் என்ற மூன்றும் இறைவனாரது மூன்று திருக்கண்களாக போற்றப்படுகின்றன. பெரிய புராணம் சிவபெருமானின் வலது திருக்கண்ணாகவும், கந்தபுராணம் நெற்றித் திருக்கண்ணாகவும், திருவிளையாடல் புராணம் இடது திருக்கண்ணாகவும் போற்றப்படுகின்றது. அப்படி பெருமைக்குரிய நடுநாயகமாக இருக்கின்ற நெற்றிக்கண் போன்று கந்தபுராணம், அதிலே மிக மங்களமான புராணமாகிய இதில் கந்தபுராணத்தின் மங்களத்துவத்தை நிரூபணம் செய்யுமாறு 4 திருக்கல்யாண படலங்கள் அமைந்திருக்கின்றன. ஸ்ரீ பார்வதி தேவி ஸ்ரீ பரமேஸ்வரனாரின் திருக்கல்யாணத்தை விளக்குகின்ற படலம் உற்பத்தி காண்டத்திலே வருவது. தெய்வயானையம்மை திருமணப் படலம் அது தேவகாண்டத்திலே வருவது. தக்ஷகாண்டத்திலே தாக்ஷாயணி திருமண படலமும் நிறைவாக வள்ளியம்மை திருமண படலம் என்று இந்த 4 திருமண படலங்களை முதலிலும் இடையிலும் கடையிலும் கொண்டு மங்களகரத்தை போற்றியதெல்லாம் இந்த கந்தபுராணம். ஸ்ரீ ஸ்கந்த சஷ்டி விரத முடிவில் வள்ளியம்மை திருமண படலத்தை எல்லோரும் படனம் செய்வது தொன்று தொட்டு இருந்து வருகின்ற வழக்கம். 267 திருவிருத்தங்களை கொண்டது. மிகப்பெரிய சைவ சித்தாந்தத்தின் அரிய பெரிய கருத்துக்களையெல்லாம் தன்னுள்ளே கொண்டுள்ளது வள்ளியம்மை திருமண படலம். அப்படி அருளாளர்களுக்கும் அறிஞர்களுக்கும் பெரும் விருந்தாக அமைவதோடு மட்டுமல்ல, தமிழகத்திலே சாதாரண கிராமம் வரையும் வள்ளியம்மை திருமணம் என்பது எல்லோரும் மிக நன்றாக அறிந்த ஒன்று. வள்ளி திருமண நாடகம் என்று பாமர ஜனங்கள் எல்லோராலும் பார்த்தும் ரசித்தும் அனுபவித்தும் வரப்படுவது வள்ளியம்மை திருமண படலம். சைவ சித்தாந்தத்தின் மிகப்பெரிய நுட்பமான கருத்துக்களையெல்லாம் கொண்டுள்ளது இது. வள்ளியம்மை திருமண தத்துவம் என்பது ஒரு ஆன்மா பாச நீக்கம், அதாவது மல நீக்கம் பெற்று திருவருளினால் இறைவன் திருவடி கீழ் பேரின்பம் பெற்று எய்துவது. பதி, பசு, பாசம் என்பன முப்பொருள் உண்மைகள். பதி என்பது இறைவன், பசு என்பது ஆன்மாக்கள், பாசம் என்பது மலம். இந்த உலகம் மாயையிலிருந்து இறைவனால் தோற்றுவிக்கப்பட்டு காக்கப்பட்டு மீளவும் ஒடுக்கப்படுகின்றது. உயிருக்கு தோற்றமும் அழிவும் இல்லை. இறைவன் என்று உண்டோ அன்று ஆத்மாவும் உண்டு. இறைவன் ஒன்று, இறைவர் ஒருவர்தான். உயிர்கள் அனந்தம். உயிர்களுக்கு செம்பில் களிம்பு போன்று மலம் உடனேயே இருக்கின்றது. இந்த மல நீக்கம் பெற்றதும் உயிர் சிவஞான ஒளி பெற்று பேரின்பம் அனுபவிக்கின்றது. மாயையிலிருந்து இந்த உயிருக்காக இறைவனார் தனு கரண புவனம் ஆகியவைகளை தோற்றுவித்து பேருபகாரம் செய்கின்றார். பின்னர் மறுபடியும் சக்தியிலே இந்த மாயை ஒடுங்குகின்றது. ஒடுங்கிய முறையே இந்த உலகம் மாயையிலிருந்து மறுபடியும் தோற்றுவிக்கப்படுகின்றது. உயிருக்கு தனு கரண புவன போகங்கள் கொடுக்கப்பட்டு அது உலக வாழ்வை தொடங்குகின்றது. இந்த உயிர் நினைப்பதும் சொல்வதும் செய்வதும் வினை என்று சொல்லப்படும். இந்த வினைதான் உயிர் பெறுகின்ற தனு கரணங்களுக்கு ஹேதுவாகின்றது. இந்த வினை நீக்கம் செய்யப்படுவதற்காக கர்ம நீக்கம் பொருட்டு பிறப்பு உண்டாகின்றது. இந்த உலகிற்கு முதல்வன் இறைவன், அவன் நிமித்த காரணன். இந்த உலகிற்கு முதல் காரணம் மாயை, துணை காரணம் அருட்சக்தி. உடல் ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் ஆகிய இவைகள் மூலம் விஷயத்தை அறிகின்றது. மனம் புத்தி சித்தம் அகங்காரமாகிய அந்தக்கரணங்கள் கருவிகளை இயக்குகின்றது. இவ்வாறு தனுகரணங்களை பொருந்திய ஆத்மா அறிவு இச்சை செயல்களை வெளிப்படுத்துகின்றது. மலத்தினால் மறைப்புண்ட ஆன்ம அறிவு நன்றாக விளக்கம் பெற பிரகாசம் பெற சிவதத்துவம் உதவுகின்றது. உயிரை இயக்குவது திருவருள். இந்த ஆன்மா கருவிகளோடு கூடி அதுவே தான் என்று மயங்குகின்ற பொழுது திருவருளே ஆன்மாவிற்கு உண்மை அறிவை விளங்கச் செய்கின்றது. இறைவனார் கொடுத்த பாசக்கருவிகள் மூலம் பாசத்தை அனுபவிக்கின்ற ஆன்மா திருவருள் என்ற சிவஞானத்தின் மூலமேதான் இறைவனை அறிய முடியும், அனுபவிக்க முடியும். எனவே இறைவன் உலகம் என்ற இரண்டையும் பிரித்து அறியும் அறிவு ஆன்மாவுக்கு உண்டு. இறைவன் அறிவிக்க அறிகின்ற அறிவு ஆன்மாவுக்கு உண்டு. ஆன்மா ஐம்புல நுகர்ச்சியினால் இன்பமுற்று அதன் செயலில் வசப்படுகின்றது. ஆன்மா தனு கரண புவன போகங்களுடன் சேர்ந்து பயனடைய வேண்டும் என்று அந்த ஆன்ம அறிவை ஆன்மாவுக்கு இறைவன் உடனாய் நின்று உணர்த்துகின்றான். இவ்வாறு காரியப்படுத்துவதனால் ஆன்மா மல நீக்கம் பெறுவதும் பக்குவ ஆன்மாவுக்கு இறைவன் குரு வடிவமாக மானுடச் சட்டை தாங்கி வந்து சிவஞானத்தை உணர்த்துகின்றார். ஆன்மா சிவத்தைச் சேர்ந்து ஒன்றுகின்ற பொழுது இறைவனாரோடு ஒன்றி உடனாய் அத்வைதமாய் நிற்கும். இவ்வாறு இந்த ஆன்மாவானது கேவல நிலை தொடங்கி சகல நிலைக்கு வந்து சுத்த நிலைக்குச் சென்று முக்தியில் சென்று இறைவனோடு அத்வைதமாக கலந்து சிவானந்தத்தை அனுபவிக்கின்ற அந்த முக்தி இன்பம், இந்த நுட்பங்களையெல்லாம் தன்னுள்ளே அடக்கி வைத்து கூறுவது வள்ளியம்மை திருமணப்படலம். ஒரு ஆன்மா எவ்வாறு பாசத்தை விட்டுவிட்டு இறைவனார் திருவடியைச் சேர்கின்றது என்ற தத்துவத்தை எம்பிரான் முருகப்பெருமானும் எம்பெருமாட்டி வள்ளியம்மையாரும் நாடகமாக நடித்து காட்டி இந்த உயிர்களுக்கு சைவ சித்தாந்த நுட்பத்தை உணர்த்துவதே வள்ளியம்மையார் திருமணப்படலம் ஆகும். வள்ளியம்மையார் திருமணம் என்பது ஆன்மாவானது தன் நிலையை உணர்ந்து சிவமாம் தன்மை பெருவாழ்வை அடைவதை குறிப்பது. வள்ளியம்மையார் திருமணம் என்பது அறிவன் நூல் பொருளும் என்ற ஞான நெறி மற்றும் உலகியல் வழக்கு என்ற இரண்டு பொருளையும் நுதலி எடுத்துக்கொண்ட ஞான காண்டம் ஆகும். இதில் உலகியல் வழக்கு என்பது இறைவன் சிருஷ்டி தொழிலினால் உலக வடிவான தத்துவங்கள் போக நுகர்ச்சிக்கண் எல்லா உயிர்களுக்கும் பொதுவாக போகத்தை துய்ப்பிக்கும் அந்த முறைமையை உணர்த்துவது. ஞான நெறி என்ற அறிவன் நூல் பொருள் என்பது ஆன்மா ஞானத்தினால் மேலான வீடுபேறு என்ற மோட்சத்தை அடையும் அதனை உணர்த்துதல். இதில் முதலாவதான உலகியல் வழக்கம் என்பது ஒரு தலைவன் ஒரு தலைவி இவர்கள் செய்த நல்வினை பயன் காரணமாக அந்த தலைவன் தலைவியை புணர விரும்பி தலைவி இருக்கும் இடத்தை அறிந்து தோழியை தன் வசப்படுத்தி அத்தலைவியுடன் சேரும் முறை அது போககாமிகளுக்கு இறைவன் நடத்தி காட்டுவது, நடித்து காட்டுவது. இனி ஞான நெறி என்பது வள்ளியம்மையார் திருமணப்படலம் காட்டும் ஞான நெறி என்பது முருகப்பெருமானே நாயகன், வள்ளியம்மை நாயகி, நம்பிராஜன் முதலான வேடுவர்கள், சுற்றத்தவர்கள், வள்ளியம்மையாரின் தாய், செவிலித்தாய், தோழி முதலான கதாபாத்திரங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஞானத்தினால் மோட்சம் அடையும் வழியை உணர்த்துவது. அதாவது இறைவன் இரு வினைகளுக்கு ஏற்ப ஆன்மாக்களுக்கு இன்ப துன்பங்களை நுகரச் செய்வித்து ஆணவ மலத்தின் வலிமையினை மெலிவுற குறைவித்து மல பரிபாகத்தை வருவிக்க இருவினை ஒப்பு திருவருளால் வாய்த்ததும் திருவருள் வீழ்ச்சி எனப்படும் சக்தி நிபாதம் உண்டாகும் ஆன்மாக்களின் அறிவிலே. இருவினை ஒப்பு மல பரிபாகம் பெற்ற ஜீவான்மாக்களுக்கு இறைவன் குருவடிவுடன் எழுந்தருளி மானை காட்டி மான் பிடிப்பது போல முன்னாக வந்து தரிசனம் கொடுத்து ஆன்மாக்களின் பாசங்களையெல்லாம் மலங்களையெல்லாம் 7 வகை தீட்சைகளிலே தீர்த்து மெய் உணர்வு என்ற ஞான உணர்வை உண்டாக்கி அருள் வடிவு பெற்றதும் தன் திருவடிக்கீழ் அந்த பக்குவான்மாவை சேர்த்து பேரின்பம் அனுபவிக்கச் செய்வது. இதிலே முருகப்பெருமான் பதி என்ற இறைவன், வள்ளியம்மையார் பசு என்ற ஜீவன், நம்பிராஜன், வேடுவர்கள், சுற்றம், செவிலித்தாய், நற்றாய், நாய், யானை, வனவிலங்குகள் இவை எல்லாமே பாசக்கூட்டங்கள், பாசம். இவ்வாறு பதி பசு பாசம் அமைய முருகப்பெருமான் வள்ளியம்மையாரை தேடி புனம் சென்றது என்பது மார்ஜார சம்பந்தம். அதாவது பூனை தன் குட்டியை நேசித்தது போன்று வள்ளியம்மையின் தோழியை இரவுக்குறியில் உடன்போக்குச் செய்வது அது பக்குவ ஆன்மா திருவருள் துணை கொண்டு சிவம் என்ற பதியை அடைவது என்பதை உணர்த்துகின்றது. வள்ளியம்மையார் முருகப்பெருமானை அடைந்தது ஜீவன்கள் சிவத்தோடு அத்துவிதமாக அணைந்து பிரிவறியாத இன்பம் நுகர்கின்ற பேரா இயற்கை, அதுவே வீடு பேற்று இன்பம் என்ற மோட்ச இன்பம். இவ்வாறு உலகியல் ஒழுக்கமும் ஞான நெறியும் என்ற இவ்விரு தத்துவங்களும் வள்ளியம்மை திருமணத்தினால் உலக உயிர்கள் ஈடேறத் தருகின்ற ஞான காண்டமாக வள்ளியம்மையார் திருமணப்படலம் அமைகின்றது. ஞானத்தால் வீடு என்று நான்மறைகள் நல் ஆகமங்கள் செப்பும் என்பது திருவாக்கு. அதற்கேற்ப அமைவது ஞான காண்டமாகிய வள்ளியம்மை திருமணப்படலம். இந்த காரணத்தினால்தானோ என்னவோ ஸ்ரீ அருணகிரிநாத பெருமான் நிறைய திருப்புகழ்களில் வள்ளியம்மையாரை முருகப்பெருமானோடு இணைத்து இணைத்து போற்றி பாடி பரவி இருக்கின்றார். வள்ளியம்மையார் சுந்தரவல்லியாக முருகப்பெருமானை அடைவதற்கு தவம் செய்தவர். அதனை கந்தபுராணம் உற்பத்தி காண்டத்தில் விடைபெறு படலத்தில் அந்த சரித்திரத்தை நாம் சிந்தித்திருக்கின்றோம். விஷ்ணுவின் புதல்வியர்களாகிய அமிர்தவல்லி, சுந்தரவல்லி என்ற இருவரும் முருகக் கடவுளுக்கு பத்னிகளாக விரும்பி முருகப்பெருமானை குறித்து சரவணப் பொய்கையில் அருந்தவம் செய்தார்கள். முருகக் கடவுள் அதனை அறிந்து கந்த வெற்பிலிருந்து நீங்கி சரவண பொய்கைக்கு செல்கின்றார். முருகப்பெருமானை தரிசித்த கன்னியர் இருவரும் வணங்கி நின்று துதிக்க, நீங்கள் யாது விரும்பி தவம் செய்தீர்கள் என்று முருகக் கடவுள் வினாவியருள, கன்னியர் இருவரும் கைகுவித்து நின்று, எம்பெருமானே, நீர் அடியேங்களை கல்யாணம் செய்து கொள்ளும் பொருட்டு தவம் செய்தோம், திருவருள் செய்க என்று விண்ணப்பம் செய்தார்கள். ஆறுமுக கடவுள் அவர்களை நோக்கி, மூத்தவளாகிய அமிர்தவல்லியே, நீ இந்திரனுக்கு மகளாக வளரக் கடவாய். இளையவளாகிய சுந்தரவல்லியே, நீ பூமியிலே சிவமுனிக்கு புதல்வியாய் வேடர்களிடம் வளர்ந்து வருவாய். இவ்வாறு வளர்ந்து வரும் பொழுது நாம் வந்து உங்களை கல்யாணம் செய்து கொள்வோம் என்று முருகப்பெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். அந்த கன்னியர் இருவரும் கைதொழுது விடைபெற்று கொண்டு சென்றார்கள். அமிர்தவல்லி ஒரு குழந்தை வடிவம் கொண்டு இந்திரன் முன் சென்று நிற்க, இந்திரன் அந்த குழந்தையை வளர்த்து வந்தான், ஐராவதத்திடம் கொடுத்து வளர்த்து வந்தான் என்று தெய்வயானை அம்மையார் திருச்சரிதம் அங்கே ஆரம்பித்து தெய்வயானை அம்மை திருமணப்படலம் வரை நாம் படித்து வந்திருக்கின்றோம். அந்த இரு கன்னியர்களில் மற்றொருவரான சுந்தரவல்லி என்பவர் தொண்டை நாட்டில் உள்ள வள்ளி மலையில் தவம் செய்து கொண்டிருந்த சிவமுனிவருக்கு மகள் ஆவதற்காக காத்து கொண்டு இருக்கின்றார். இனி இங்கே வள்ளியம்மை திருமணப்படலம் ஆரம்பிக்கின்றது. இந்த பூர்வ சரித்திரத்தோடு வள்ளியம்மை திருக்கல்யாண படலத்தை நாம் சிந்திக்க தொடங்குகின்றோம். வள்ளியம்மை திருமண படலத்தின் முதல் திருப்பாடல். வெள்ளியங்கிரியின் ஓர் சார் விளங்கிய கந்த வெற்பின் நல்லுரு நகரம் தனில் நங்கையோடு இனிது மேவும் அள் இலை வேல் கை நம்பி அம் புவி எயினர் போற்றும் வள்ளியை வதுவை செய்த மரபினை வழாது சொல்வாம் என்று கூறி ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் இத்திருப்படலத்தை ஆரம்பிக்கின்றார். வெள்ளியாகிய கைலாசகிரியின் ஒரு பக்கத்தில் விளங்குகின்ற ஸ்கந்தகிரியின் நடுவிலே இருக்கின்ற திருக்கோயிலிலே நங்கையாகிய தெய்வயானை அம்மையாரோடு இனிதாக வீற்றிருக்கின்ற பெருமான் முருகப்பெருமான், வேல்படையை தாங்கிய திருக்கரத்தினை உடைய நம்பியாகிய சுப்பிரமணிய பெருமான், பூமியில் உள்ள நம்பி அரசன் முதலிய வேட்டுவர்கள் வளர்த்து வருகின்ற வள்ளி நாயகியாரை திருமணம் செய்த திருச்சரிதத்தை தவறாது சொல்வேம் யாம் என்று ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் இந்த திருச்சரிதத்தை சொல்லியருள தொடங்குகின்றார். முருகப்பெருமான் வீற்றிருப்பதாக இங்கே சொல்லப்பட்ட ஸ்கந்தகிரி என்பது ஆதியில் தேவர்கள் கந்தசுவாமியை பூஜிக்க விண்ணப்பித்து அவ்வாறே பூஜை செய்து அருள் பெற்ற தலம். அதற்கு ஸ்கந்தகிரி என்று பெயர் என்று இவ்வாறு வள்ளியம்மையார் திருமணப்படலம் ஆரம்பிக்கின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.